السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. أما بعد. بسم الله الرحمن الرحيم. فتوكل على الله إن الله يحب المتوكلين. قال النبي صلى الله عليه وسلم قل قدر الله. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள், குடும்பத்தார்கள், உம்மத்தார்கள், இங்கு சங்கமித்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இன்றைய தினம் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்முடைய நோன்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நாம் ஓதிய திக்ருகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நாம் ஓதிய கேட்ட குர்ஆனுடைய வசனங்களுக்கு நிறைவான நல்ல கூலியை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் ஆஃபியத்துடன் வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நோய்பட்டிருக்கிற அனைவர்களையும் அல்லாஹ் பரிபூர்ணமான ஷிஃபாவை அல்லாஹ் தந்தருள்வானாக. கவலையுடன் இருக்கக்கூடியவர்களுடைய உள்ளங்களுக்கு அல்லாஹ் மகிழ்ச்சியை தந்தருள்வானாக. புனிதமிக்க ரமலானுடைய காலங்களில் அவனது மேலான மகஃபிரத்தையும் ரஹ்மத்தையும் அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் சொந்தமாக்கி தருவானாக. வாழும் காலமெல்லாம் எல்லா விதமான ஆபத்துக்களை விட்டும் வானம் பூமி போன்ற எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்தும் அல்லாஹு தாலா நம்மையும் நம் குடும்பத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட இம்ரான் ஆல இம்ரானுடைய சூரா, இந்த சூறாவிலே முக்கியமாக மூன்று பேர்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இம்ரானுடைய குடும்பத்தை சார்ந்த மூன்று பேர்கள், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நபியுல்லா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இந்த மூன்று பேர்களுடைய வரலாறுகளினுடைய அடிப்படையை பார்த்தால் ஒரே ஒரு விஷயம்தான். மூன்று பேர்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் சொல்லுகிற பொழுது ஒரு விஷயத்தை அல்லாஹ் அழுத்தமா சொல்றான். என்னன்னா, இந்த மூன்று பேர்களும் அல்லாஹுவை அப்படி நம்பினார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். தவக்குல் என்ற ஒரு வார்த்தை இருக்குது. அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்கிறது, அல்லாஹுவை நம்புறது. அல்லாஹுவை எப்படி நம்பணுங்கிறதுக்கு இவங்கள்ட்ட தான் நம்ம பாடம் படிக்கணும். நாம சும்மா வாயளவுல சொல்லிட்டு இருக்கிறோம், நான் அல்லாஹ் மேல தவக்குல் வச்சிருக்கிறேன், அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறேன், அல்லாஹ் நான் உறுதியா இருக்கிறேன் என்று பெயரளவுல நாம் நிறைய பேசி கொண்டிருக்கிறோம். ஆனா இவங்களுடைய வரலாறுகளை கொஞ்சம் படியுங்கள். ஆல இம்ரான்ல இந்த மூன்று பேர்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப விசித்திரமானது. அல்லாஹ் தன்னுடைய அற்புதங்களை அல்லாஹ் நடத்தி காட்டினான்.
மூன்று பேர்களுடைய வரலாறு சொல்வது ஒரே ஒரு பாடம் தான். அல்லாஹுவை நம்புனா எந்த நெருக்கடிக்கு போனாலும் அல்லாஹ் கைவிட மாட்டான். இந்த மூணு பேர்களுடைய வாழ்க்கை இதைத்தான் சொல்லுது. அல்லாஹுவை இப்படி நம்ப முடியுமான்னு அவங்கள்ட்ட படிக்கணும். அப்படி நம்பிட்டா அல்லாஹ் இப்படி கைவிட மாட்டானா அப்படிங்கறத நாம படிக்கணும். இந்த ரெண்டுமே அந்த வாழ்க்கையில பின்னி பிணைந்து போயிருக்கிறது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ஒரு 100 வருஷமா பிள்ளை இல்லாம அல்லாஹ்ட்ட துஆ கேட்டுக்கிட்டே இருக்கிறார். கல்யாணம் முடிச்சு 100 வயசு வரைக்கும் பிள்ளை இல்லாம இப்படி நம்பிக்கையோடு கேட்க முடியுமா அல்லாட்ட? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், அவர் பெரும்பாலும் மெஹராப்ல உட்கார்ந்துட்டு இருப்பாரு, முஸல்லாலேயே உட்கார்ந்துட்டு இருப்பாரு, சுஜூதிலேயே துஆ கேட்டுட்டு இருப்பாரு. அல்லாஹ் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தை அப்படி புகழ்றான். நீண்ட நாட்களா பிள்ளை இல்லை, கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆயிட்டாலே இன்றைக்குள்ள தம்பதியினர்கள் மனம் விட்டுறாங்க. ஒரு 2-3 வருஷம் ஆயிட்டா அப்படியே துஆ கேட்கறத நிறுத்திடுறாங்க. ஆனா 100 வயசு ஆனதற்கு பின்னாலேயும் இப்படியெல்லாம் அல்லாஹ் மேல தவக்குல் வைக்க முடியுமா? 100 வயசுல கேட்கிறாரு. அவர் கேட்ட துஆவை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், யா அல்லாஹ் வஹனல் அல்மு மின்னி வஷ்தஅல ரஅசு ஷைபா, என் எலும்பெல்லாம் பலகீனம் ஆயிடுச்சு, என் எலும்பெல்லாம் ரொம்ப பலகீனம் ஆயிடுச்சு, என் தலையெல்லாம் நரைச்சு போச்சு, வகான திம்ரஅத்தி ஆகிரா, என் மனைவியும் குழந்தை பெறக்கூடிய தகுதியை இழந்துட்டா, மாதவிடாய் நின்னு போச்சு. இந்த நிலையிலையும் கூட வலம் அக்கும் பிதுஆ ரப்பி ஷகியா, நான் துஆவை நிறுத்த மாட்டேன், ஃபஹப்லி மில்லதுன்க வலியா, இந்த வயசிலேயும் எனக்கு நீ பிள்ளைய தரணும்னு கேட்டாங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். வெளிப்படையான எல்லா காரணங்களும் முடிவுக்கு வந்துருச்சு. தவக்குல்னா என்னங்கிறத அழகா புரிய வச்சாங்க. தவக்குலுங்கிறது நம்மள்ட்ட இருக்கிற பொருட்கள் மேல நம்பிக்கை வச்சுட்டு அப்புறம் அல்லாஹ்வை நம்புறதல்ல தவக்குல். இந்த தவக்குல் அல்லாஹ் சொல்லல, ஃபதவக்கல் அலல்லாஹ் இன்று ஓதப்பட்ட வசனத்துல அல்லாஹ் இதைத்தான் அழுத்தமா பதிவு செய்யறான். அல்லாஹுவை நம்புங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், எப்படி நம்பணும்? பறவையிடம் இருந்து நீங்கள் அல்லாஹுவின் தவக்குலை படியுங்கள். அது காலையில் எழுந்து வெறும் வயிற்றுடன் செல்லும். எந்த பறவையும் மாலையில் கூடு திரும்புகிற பொழுது வெறும் வயிற்றுடன் திரும்பாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன லவ் அன்னக்கும் தவக்கலூன, அப்படி ஒரு நம்பிக்கை அந்த பறவைகளுக்கு இருக்குமா? அல்லாஹ் விஷயத்துல நம்ம பெரிய தவக்குல் வைக்கணும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு 100 வருஷத்துக்கு பின்னால 100 வயசுலேயும் இவ்வளவு நம்பிக்கையோடு கேட்டாங்க. ஆனா அல்லாஹ் கைவிடல. 100 வயசுக்கு பின்னால யஹ்யான்னு அல்லாஹ் ஒரு பிள்ளையை கொடுத்தான். எப்படிங்க சாத்தியமாச்சு? எப்படி முடியும்? பலகீனம் ஆயிட்டாரு, நரைச்சு போச்சு, மனைவி குழந்தை பெற தகுதியை இழந்துட்டா, மலட்டுத்தன்மையை அடைஞ்சிட்டா, மாதவிடாய் நின்று போச்சு. இந்த நிலையில எப்படி பிள்ளை கிடைக்கும்? அல்லாஹ் ஒரே வார்த்தை தான் சொன்னான், கசாலிக், அது அப்படித்தான்.
அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன வார்த்தை அப்படித்தான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, எனக்கு எப்படி புள்ள கிடைச்சிச்சுன்னு கேட்கிறாங்க. எப்படி புள்ள வரும், இவ்வளவு பலகீனம் ஆயிட்டானே, காரணங்கள் எல்லாம் எல்லாமே தோத்து போச்சே. நம்ம காரணங்களையே நிறைய பார்த்து பார்த்து பழக்கப்பட்டிருக்கிறோம். துன்யாவினுடைய காரணங்கள், அது இருந்தா இது நடக்கும், இவர் இருந்தா இதை பார்த்துக்கிடுவார், அவங்க இருந்தா அதை பார்த்துக்கிடுவாங்க. நம்முடைய தவக்குள் எல்லாம் சுற்றி இருக்கிற நம்ம மக்களோடு தான் இருக்கும். என் அப்பா அம்மா இருக்கிறாங்க, என் மகன் இருக்கிறா, என் மகன் இருக்கிறா, எனக்கு சொத்து இருக்குது, எனக்கு இடம் கிடக்குது, நிலம் கிடக்குது. வாழ்க்கையில இதுவெல்லாம் ஒரு நிமிஷத்துல நம்ம கைவிட்டும் பெருமக்கள். நீங்க எதை வேணாலும் நம்புங்க, பெத்தவங்கள்ல இருந்து பிள்ளைகள்ல இருந்து இடத்துல இருந்து சேர்த்து வச்ச சொத்துல இருந்து அல்லாஹ் மேல உள்ள தவக்குலை விட்டுட்டு நீங்க எது மேல நம்பிக்கை வச்சாலும் அந்த பொருட்கள் அதனுடைய வேலையை காட்டும். ஆனா ரப்பு மேல நம்பிக்கை வச்சுட்டு இந்த பொருட்களை நீங்க உதவிக்கு நாடுனீங்கன்னா அல்லாஹ் அதுக்குண்டான வாய்ப்பு அல்லாஹ் தருவான். இதுதான் உண்மை. மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கன்னி பெண், ஒரு குமரி பெண், நிக்காஹ் நடக்கல, ஒரு ஆண் தொடர்பு இல்லை, ஆனாலும் வயிற்றில் குழந்தை வளர்ந்தது. மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு என்ன? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கர்ப்பத்துல ரூஹ ஊதிட்டு போயிட்டாங்க, குழந்தை உருவாகுது. என்ன சொல்ல முடியும்? அந்த பெண் என்ன சொல்லுவா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சமூகம் என்ன சொல்லும்? மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தையை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், யா லைத்தனி மித்து கபுல ஹாதா, இப்படி ஒரு அவப்பெயருடன் நான் இந்த குழந்தையை சுமக்கிறது ஒரு கஷ்டம், மறுபுறத்துல இந்த கெட்ட பேரை சுமக்கிறது ஒரு கஷ்டம், என்னால தாங்க முடியல, என்ன மௌத்தாக்கிட மாட்டியான்னு கேட்டாங்க அல்லாட்ட. அவ்வளவு பெரிய கஷ்டத்தினுடைய உச்சத்துல போனப்ப அல்லாஹ் தாலா சொன்னா, உன்னை நான் கைவிட மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னான். நம்பிக்கையா இருந்தாங்க, கர்ப்பம் சுமந்தார்கள், பிள்ளையை பெற்றெடுக்கிற காலம் வந்துச்சு. அல்லாஹ் சொன்னான், ஒஹுசி இலைக்கு, ஒரு பேரிச்ச மரத்தை சொன்னான், அந்த மரத்துக்கு கீழே நீ போ, கீழே தண்ணி இருக்கும், பேரிச்ச மரத்தை உழுக்கு. ஒரு கர்ப்பஸ்திரியால் பேரித்தம் மரத்தை உழுக்க முடியுமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஆயத்துல பல சட்டம் இருக்குது. கர்ப்பமுற்றிருக்கிற காலகட்டத்தில் அந்த பெண்கள் உடல் சத்துக்காக பேரிச்சம்பழத்தை சாப்பிடணுங்கிறதுக்கு குர்ஆன் சொல்லுது. மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொன்னான். ஆனா இன்னொரு விஷயத்தை கவனிங்க, நீ பேரிச்சம்பழத்தை பிடிச்சி இழுன்னு அல்லாஹ் சொன்னான். பேரிச்சம்பழத்தை இழுத்து உழுக்கிறதுங்கிறது எவ்வளவு கஷ்டங்கிறது அந்த மரத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும். பலகீனமான கர்ப்பஸ்திரியை பார்த்து அல்லாஹ் சொன்னதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இதுக்கு பின்னால எழுதுறாங்க, அல்லாஹ் மேல தவக்குள் இருக்குது, அல்லாஹ் தருவான் நம்பிக்கை இருக்குது, அதே சமயத்துல முயற்சியும் சேர்ந்து இருக்கணும். நீ லேசா உழுக்கு, உன்னால முடியுமோ இல்லையோ நான் விழ வைக்கிறேன், நான் பேரிச்ச பழத்தை நான் விழ வைக்கிறேன். நடந்துச்சு, குழந்தை பிறந்துச்சு, மக்கள் கேட்பாங்களேன்னு அந்த அம்மாவுக்கு அப்படி ஒரு கவலை. அல்லாஹ் தாலா ஒரே வார்த்தை சொன்னான், யார் வந்து கேட்டாலும் நீ தொட்டில இருக்கிற பிள்ளையை கையை காட்டிருன்ட்டான் அல்லாஹ்.
தொட்டில் பிறந்த பிள்ளைய கையை காட்ட சொன்ன அல்லாஹ், கைஃப நுகல்லிமு மன்கான ஃபில் மஹதி சபியா. ஆனா மரியம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கல, அந்த புள்ள எப்படி பேசும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கல, மக்கள் கேட்டாங்க. புள்ள எப்படி பேசும், தொட்டில் குழந்தை எப்படி பேசும், மக்கள் வந்து கேட்டார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொன்னப்போ கேட்கல. ஏன்னா அல்லாஹ் மேல அந்த அம்மாவுக்கு அவ்வளவு நம்பிக்கை. என் ரப்பு என்ன கை பிடிச்சிட்டான், நிச்சயமா அவன் கரை சேர்ப்பான். அவன் எவ்வளவு பெரிய நெருக்கடி வந்தாலும், ஒரு பெண் கர்ப்ப காலம் இப்படிப்பட்ட அவமானங்களோடு சமுதாயம் பார்க்குது, அப்படி குழந்தையை பெற்றெடுக்கிறாள். குழந்தையை கைகாட்டினால் உலகத்தில் ஒரு அற்புதத்தை நடத்தினான். தொட்டிலில் இருந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் இப்படி சத்தமிட்டார்கள், இன்னி அப்துல்லா, இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹுவின் அடிமை. குழந்தை பேசிச்சுன்னு குர்ஆன் சொல்லுது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த உடனே பேசுனாங்க தொட்டில்ல. ஆனா இதுல ஒரு வார்த்தையை பாருங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் முதல்ல ஆரம்பிக்கும் போதே முத வார்த்தையை இப்படித்தான் சொன்னாங்க, நான் அல்லாஹுவினுடைய அடிமைன்னு தான் ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இவங்க அல்லாஹ்வாக ஆக்கிருவாங்கிறதுனால தான் முத வார்த்தையை அல்லாஹ்வுடைய அடிமைன்னு ஆரம்பிச்சாங்க. அப்படி சொல்லியுமே அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை இன்னைக்கு ஒரு பெரிய கடவுளா கொண்டு வந்து வச்சுட்டாங்க. உலகத்திலேயே முதல்ல இருக்கிற மதமாக கிறிஸ்தவ மதம். அந்த மதத்தின் நம்பிக்கையாளரான ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன முதல் வார்த்தையே அப்துல்லா. நான் அப்துல்லா, நான் அல்லாஹ் கிடையாது, நான் அப்து தான், நான் அடிமைன்னு தான் ஆரம்பிச்சாங்க. அல்லாஹ் கைவிடல. இனி அதை தாண்டி ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கை. ஆக இந்த மூன்று பேர்களுடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் அழுத்தமான ஒரு நம்பிக்கையை தருகிறான். அல்லாஹ் மேல நீங்க தவக்குல் வச்சிருந்தீங்கன்னா எப்படி நம்புறீங்களோ அப்படி நான் நடந்துக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 7 வயசு புள்ள இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லா வ இதா சஅல்த ஃபஸ்அலில்லா. நீ கேட்கணும்னா அல்லாஹ்ட்ட கேளு, நீ உதவி கேட்டா அல்லாஹ்ட்ட கேளு. வலா தஅஜிஸ், அல்லாஹ் இருக்கிறாங்கிறதுக்காக அல்லாஹ் தருவாங்கிறதுக்காக நீ உன் முயற்சியை கைவிடக்கூடாது. நீ முயற்சி செய், முயற்சி செய், எவ்வளவு தூரம் முயற்சி செய்யணுமோ முயற்சி செய். ஒரு கட்டம் தாண்டி நீ நினைச்சது நடக்காத பொழுது குல், நீ சொல்லணும் கத்தர் அல்லாஹ், அல்லாஹ் நாடுனது நடந்திருக்குதுன்னு சொல்லணும். இங்கதான் நம்ம சரியாக தவக்குல புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் மேல உள்ள நம்பிக்கைங்கிறது ஒரேடியா முயற்சி செய்யாம அப்படி இருக்கிறதெல்லாம் நம்பிக்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி வாகனத்தை கட்டி போட்டுட்டு நம்பிக்கை வைங்கன்னாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? நாம செய்யற முயற்சின்னு ஒண்ணு இருக்குது, இந்த முயற்சியை செய்வோம், முட்டி மோதுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ், எவ்வளவு தூரம் நீ முயற்சிக்கணுமோ முயற்சி செய், அதுக்குண்டான எல்லா திட்டமிடு, எல்லா விஷயங்கள்லையும் திட்டமிட்டு செய்யுங்க. ஆனா ஒரு கட்டத்துல போய் நீங்க நிப்பீங்க. என்னன்னா நீங்க நினைச்சது நடக்காம போகும், நீங்க தேடியது கிடைக்காம போகும், நீங்க நினைச்சதுக்கு மாற்றமா நடக்கும். இந்த இடத்துல தவக்குல நீங்க நிரூபிக்கணும். அந்த இடத்துல நீங்க என்ன சொல்லணும் தெரியுமா? குல் கத்தர் அல்லாஹ், நான் நினைச்சேன் ஆனாலும் அல்லாஹ் நாடியது நடந்திருக்குது. காரியங்களை அல்லாஹ்ட்ட ஒப்படைக்கிறதுக்கு பேரு தான் தவக்குல்.
நம்ம பலகீனப்பட்டு நிற்கிற பொழுது என்னால ஒண்ணும் இல்லைன்னு அல்லாஹ்ட்ட ஒப்படைக்கிறதுக்கு பேர் தான் தவக்குல். ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு காட்டு வழியா போனாங்க. ஒரு வேடன் வந்து வலையை விரிச்சு வச்சு உட்கார்ந்துருந்தான். பெரிய வலையை விரிச்சு ஒரு குருவிக்காக. அந்த குருவி மேல பறந்துகிட்டு இருக்குது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அதை பார்த்தாங்க. அது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அதை பார்த்து சிரிச்சிச்சு அந்த குருவி. ஏன் சிரிக்கிறேன்னு கேட்டாங்க. இல்ல, என்ன பிடிக்கிறதுக்காக இந்த வேடன் காட்டுல பெரிய வலையை விரிச்சு வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறான். ஆனா அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிற பார்வை இருக்குத எவ்வளவு ஷார்பா இருக்கும்னா, நான் 1 கிலோமீட்டர் உயரத்துல போனாலும் கூட பூமியில ஊர்ந்து செல்லுகிற சின்ன எறும்பு கூட என் பார்வைக்கு தெரியும். அல்லாஹ் என் கண்ணுல அவ்வளவு பெரிய பவரை கொடுத்திருக்கிறான். இவன் இவ்வளவு பெரிய வலையை விரிச்சு வச்சுட்டு நான் மாட்டுவோன்னு நினைச்சு உட்கார்ந்து இருக்கிறான் அப்படின்னு அந்த குருவி சொல்லுச்சு. சரின்ட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் போயிட்டாங்க. மாலை நேரத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் முடிச்சுட்டு திரும்ப வந்தாங்க. திரும்ப வந்து பார்த்தா இந்த குருவி அந்த வலைக்குள்ள மாட்டிக்கிட்டு, வலையில மாட்டிக்கிட்டு துடிக்குது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, காலையில தானே நீ இவ்வளோ தானே பேசுன, எனக்கு பார்வை அப்படி இருக்குது, இவ்வளோ ஷார்ப்பா இருக்குது, நான் இவ்வளோ பெரிய ஜூம் பண்ணி பார்ப்பேன், இப்படி எல்லாம் நிறைய காலம் சொன்னீங்க, நீ எப்படி உள்ள வந்து மாட்டின அப்படின்னு அந்த குருவிட்ட கேட்டாங்க. அது சொல்லிச்சான், இதான் கதர ஃபஅமியல் பசர், அல்லாஹ்வுடைய விதி முடிஞ்சிருச்சுன்னா பார்வை குருடாயிடும் போல தெரியுது அப்படின்னு சொல்லிச்சான். இது ஒரு அற்புதமான, இது ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை. பல நேரங்கள்ல நம்முடைய முயற்சிகள் தோற்கிற நேரத்துல விஷயத்தை அல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிட்டோம்னு வைங்க, நாம ரிலாக்ஸ் ஆயிடலாம். அதுக்கு பேர் தான் தவக்குல். நாம முயற்சி பண்ணி கடைசி வரை நான் இவ்வளவு முயற்சி பண்ணேன்னா ஏன் நடக்கல, ஏன் நடக்கல, இதை பத்தி மட்டுமே நம்ம யோசிக்கிறோமே தவிர, அந்த நிலை வருகிற பொழுது நானும் நினைக்கிறேன், அல்லாஹும் ஒரு விஷயத்தை நினைக்கிறான், அல்லாஹ் நாடுனது தான் நடக்கும், நீ அல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிருந்தாங்க. இதுக்கு பேர் தவக்குல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளுக்கு இந்த தவக்குலை தான் போதிச்சாங்க. கடைசி வரைக்கும் இந்த தவக்குல். ஹாத்தமுல் அசம் என்ற ஒரு பெரியார், மிகச்சிறந்த இறைநேசர், அவர் ஹஜ்ஜிக்கு போனார். ஹஜ்ஜிக்கு போகும்போது ரொம்ப ஆசைப்பட்டு ஹஜ்ஜிக்கு போறாரு. வீட்டுல சாமா பணங்காசுகள் ஒன்றும் கொடுக்க முடியல. உடனே வீட்டில் உள்ளவங்கெல்லாம் சொன்னாங்க, இப்படி விட்டுட்டு போறீங்களா, வீட்டுல பொருளாதாரம் ஒன்றும் இல்லையே, ஹஜ்ஜிக்கு போறீங்களா? அப்போம்லாம் ஹஜ்ஜிக்கு போனா 3-4 மாசம் தான் ஆயிரும் போயிட்டு வர்றதுக்கு. அப்போ வீட்டில் அவங்களுடைய மக சொல்லுச்சேமா, வாப்பா போகட்டும் விட்டுருங்க, ஏன்னா நமக்கு ரிசுக்கு கொடுக்கிறவர் வாப்பா இல்லை, அல்லாஹ் கொடுக்குறான், இவர் ராசிக்கல்ல. ரிசுக்கு கொடுக்கிறவர் யார் கிடையாது, அப்பா கிடையாது, அல்லாஹ் ரிசுக்கு கொடுக்குறான். அதனால நீங்க ரிசுக்கை ஏன் நீங்க வாப்பாவை வச்சு நீங்க இது பண்றீங்க, ஒரு மூமின் வந்து தவக்குல விளங்குறதுக்கு ரிசுக்கை யோசிச்சா போதும். அல்லாஹ் ரிசுக்கு கொடுக்கிற முறைகள் எப்படியெல்லாம் அல்லாஹ் ரிசுக்கு கொடுக்கிறான். இந்த பாகிஸ்தானுடைய ஒரு அறிஞர் சொல்லுவார், ஜுல்ஃபிகார், நான் வந்து இஸ்லாமாபாத்ல இருந்து ஒரு கார்ல பயணம் செஞ்சு போயிட்டு இருக்கிறேன். டிரைவர் வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாரு. ஒரு 150 கிலோமீட்டர் வேகத்துல கார் பயணிக்குது அந்த ஹைவேஸ்ல, அவ்வளவு வேகமா போறாரு. நான் பின்னால உட்கார்ந்து புக்கு கிதாபு படிச்சுட்டு இருக்கிறேன். அந்த சுல்ஃபிகாருங்கிற பாகிஸ்தான் அறிஞர் சமகாலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறார். அவர் சொன்ன அற்புதமான அந்த வார்த்தை, 150 கிலோமீட்டர் வேகத்துல போற அந்த காரு திடீர்னு சடன் பிரேக் அடிச்சாரு டிரைவர். டப்புன்னு பிரேக் அடிச்ச உடனே நான் கேட்டேன், என்னன்னு கேட்டேன். ஒரு நாய் குறுக்க வந்து விழுந்துருச்சு அப்படின்னு வண்டியை நிப்பாட்டி இறங்கணும். இறங்கி நாய் எங்க இருக்குதுங்கிறத தேடுனா எந்த இடத்துலையுமே நாயை காணும். ஒருவேளை வண்டியில மாட்டி இருக்குதா, டயர்ல மாட்டி இருக்குதா, அல்லது அங்கேயும் எங்கேயும் விழுந்து கிடக்கா, எல்லா இடத்துலையும் பார்த்துட்டா நாயை காணும். சரி போயிருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் வண்டி எடுத்துட்டோம். ஒரு 25 கிலோமீட்டர் தாண்டினதுக்கு பின்னால், இந்த நிகழ்ச்சி நடந்து 25 கிலோமீட்டர் தாண்டினதுக்கு பின்னால் நான் சொன்னேன், பசிக்குதுப்பா, ஏதாவது ஹோட்டலில் நிப்பாட்டுன்னு சொன்னேன். என்னுடைய டிரைவர் ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டினாரு. நாங்கள் அங்கே இறங்கின உடனே பார்த்தோம், பின்னால் உள்ள டிக்கி, காரினுடைய டிக்கி ஓப்பனாக இருக்குது. அதில் இந்த நாய் உட்கார்ந்து இருக்குது. அது குதிச்சு போய் அந்த ஹோட்டலில் கிடக்கிற எலும்பு போய் சாப்பிட ஆரம்பிச்சு. இப்படி ஒரு நிகழ்ச்சி என் கண்ணு முன்னால் நடந்துச்சு அப்படின்னு சொன்னார். இதை சொல்லிட்டு அவர் என்ன சொல்ல வராரு, அல்லாஹ் தாலா இந்த நாய்க்கு இந்த ஹோட்டல்ல ரிசுக்கு வச்சிருக்கிறான். 150 கிலோமீட்டர் வேகத்துல வர என்ன பிரேக் பிடிக்க வச்சு இந்த நாயை அல்லாஹ் ஏத்த வச்சு 25 கிலோமீட்டர் தள்ளி கொண்டு வந்து இந்த ரிசுக்கு அல்லாஹ் கொடுக்க வைக்கிறான். டிரைவருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அல்லாஹ்வுடைய ரிசுக்கு கொடுக்கிற அந்த அற்புதமான இதை யோசிச்சாலே போதும், ரப்பு மேல அவ்வளவு தவக்குல் வந்து. அல்லாஹ்வை எப்படி நம்பணும், எவ்வளவு பெரிய தவக்குல். அந்த அம்மா சொல்லுச்சு, வாப்பா ரிசுக்கு கொடுக்கிறவர் இல்லம்மா, அல்லாஹ் தான் ரிசுக்கு கொடுக்கிறான். அதனால வாப்பா நீங்க இல்லைன்னா நாங்க ரிசுக்கு என்ன செய்வோம் நீங்க சொல்லாதீங்க, அவர் ஹஜ்ஜிக்கு போறார் போகட்டும் சொல்லிட்டு அனுப்பி வச்சுட்டாங்க. ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாஹ் போயிட்டாங்க, ஹஜ்ஜிக்கு போயிட்டாங்க. கொஞ்ச நாள்ல குடும்பத்துல கஷ்டமாயிடுச்சு, வறுமை ஆயிடுச்சு, சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்ப குடும்பத்தில் உள்ளவங்க பூரா இந்த மகளை போட்டு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நீ தானே சொன்ன, இப்படி சொல்லி அனுப்பி வச்சியே, இப்ப நம்ம கஷ்டப்படுறோமேங்கிற மாதிரி என்ன செஞ்சுட்டாங்க. வீட்டில் உள்ளவங்கலாம் பேச ஆரம்பிச்சவொன்னே அந்த அம்மா அல்லாஹ்ட்ட சொல்லிச்சு, ரப்பே நான் ஓ மேல தவக்குல் வச்சு நான் இப்படி ஒரு வார்த்தையை நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹுவை நீங்க எப்படி நம்புறீங்களோ அப்படித்தான் அல்லாஹ் உங்கள்கிட்ட நடந்துக்கிடுவான். நாம் ஒவ்வொருவர்களுக்கும் இது தனிப்பட்ட வார்த்தை. சில பேர் கூட அல்லாஹ் அவ்வளவு ரொம்ப ஒரு டீப்பா அல்லாஹ் நடப்பான், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும்.
ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு விஷத்தை குடிச்சாங்க இல்லையா? இந்த விஷத்துக்கு சக்தி இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மாஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். இந்த துஆவை ஓதிட்டு குடிச்சா விஷம் எதுவுமே எந்த தீங்கும் செய்ய முடியாதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. நான் குடிக்கிறேன்னு குடிச்சாங்க. நானும் நீங்களும் குடிச்சா உயிரோடு இருப்போமா? என்ன காரணம்? ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹுடைய நம்பிக்கையும் ஈமானும் அப்படிப்பட்ட. அப்ப அதனால அப்படி நம்பினார். அந்த அம்மா சொல்லுச்சு, நான் உன் மேல நம்பிக்கையோடு நான் அப்படி சொல்லியிருக்கிறேன். சொன்ன நேரத்துல கொஞ்ச நேரத்துல கதவு தட்டப்படுற சத்தம் கேட்டுச்சு. அந்த நாட்டினுடைய அரசர் வந்தாரு, தண்ணி கேட்டாரு. இந்த அம்மா தண்ணி எடுத்து குடிச்சாங்க. குடிச்சிட்டு அவர் போகும்போது கடுமையான தாகத்துல வேட்டைக்கு வந்திருப்பார் போல தெரியுது. தண்ணி கொடுத்ததுனால ஒரு பெரிய பை நிறைய தங்க காசு எடுத்து அந்த வீட்டுல வீசிட்டு போயிட்டார். சொன்னாரு, படைத்த நீங்க என்ன யாராவது விருப்பப்பட்டீங்கன்னா நான் செஞ்ச மாதிரி நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டார். எல்லாருமே தங்கத்தையும் வெள்ளியையும் வீடு பூரா நிறைச்சு வச்சுட்டாங்க. அல்லாஹ் அக்பர். அந்த அம்மா அழுதுட்டு ஒரு வார்த்தை சொல்லுச்சு, சாதாரணமான ஒரு மஹ்லூக்கு, ஒரு படைப்பு, அவர் பார்வை நம்ம வீட்டை பட்டதுக்கே வீடு தங்கத்தால் நிறைஞ்சு போச்சு. அந்த படைச்ச ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய பார்வை நம்ம வீட்டில் பட்டுடுச்சுன்னு வைங்க, அல்லாஹ் அக்பர், அது எவ்வளோ பெரிய அளவுக்கு நம்ம வீடு பாக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு அந்த அம்மா அந்த நேரத்திலையும் கூட அல்லாஹ் மேல உள்ள அந்த கவனத்தை தான் திரும்பிச்சு பெருமக்களே. எனவே வாழ்க்கையில தவக்குல் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு கற்றுத்தருகிறார்கள். முயற்சிக்கலாம், முயற்சி செய்யலாம், அதுல எந்த வகையிலும் நாம் தடங்கள் செய்யக்கூடாது. எல்லா முயற்சிகளும் திட்டமிடுதலும் எல்லாம் நடக்கணும். அது தோல்வி காண்கிற பொழுது அல்லாஹ் நாடியது நடந்திருக்கிறது என்று நாம் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்தால் அதற்கு பெயர் தவக்குல். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட முத்தவக்கிலீன்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. எல்லா காரியங்களிலும் அல்லாஹுவின் மீது உறுதியான நம்பிக்கை வைக்கிற நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்ப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.